தமிழ்நாட்டில் தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள சுங்கச்சாவடிகளின் எண்ணிக்கையை 72இலிருந்து 90ஆக உயர்த்த நடுவண் அரசு முடிவு செய்துள்ளது. நாடு முழுவதும் உள்ள தேசிய நெடுஞ்சாலைகளை தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் பராமரித்து வருவதுடன் சாலைகளை பயன்படுத்துவோரிடமிருந்து சுங்க கட்டணம் வசூலித்து வருகிறது. தமிழ்நாட்டில் தற்போதுள்ள 72 சுங்கச்சாவடிகள் மூலம் கடந்த 10 ஆண்டுகளில் 26,000 கோடி ரூபாயை சுங்க கட்டணமாக தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் வசூலித்துள்ளது. இந்நிலையில் தமிழ்நாட்டில் 20,000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 963 கிலோமீட்டர் நீளமுள்ள 4 வழிச்சாலைகள் அமைக்கப்பட்டு வருவதாகவும் அடுத்த 2 ஆண்டுகளில் இந்த பணிகள் நிறைவு பெறும் என்றும் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் அறிவித்துள்ளது. அத்துடன் புதிதாக அமைக்கப்படும் தேசிய நெடுஞ்சாலைகளில் மேலும் 18 சுங்கச்சாவடிகள் அமைக்கப்பட உள்ளதாகவும் இதன் காரணமாக தமிழ்நாட்டில் உள்ள சுங்கச்சாவடிகளின் எண்ணிக்கை 90ஆக உயரும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.